வணக்கம். இப்போ அதாவது துக்ககரமான ஒரு சம்பவம் வந்து நாட்டில் நடந்து எல்லா இடங்களையும் அது பிரதிபலிச்சுக்கிட்டு இருக்கு. ஆனால் அந்த மீடியாக்கள் மாத்திரம் அதை ஏதோ உற்சாகமாக கொண்டாடுற மாதிரி வர்றவங்க போகிறவங்கள்ட்டெல்லாம் நீங்கள் அந்த அரசுக்கு எதிரானதா, இந்த அரசுக்கு எதிரானதா, இது யாருடைய குற்றம் இப்படின்னு திரும்ப திரும்ப, அதாவது கோர்ட்டுக்கு போயிருச்சு. கோர்ட்டுக்கு போனதில் வந்து இப்போ உதாரணத்துக்கு என்ன சொல்கிறோன்னு சொல்கிறேன் கேளுங்க. அதாவது நம்ம பிரேமலதா விஜயகாந்தனுடைய அம்மா வந்து இறந்து போயிட்டாங்க. இறந்து போனது துக்கம் விசாரிக்க போகிறாரு நம்ம டைரக்டர் எஸ் ஏ சந்திரசேகர். அவர் வந்து நம்ம விஜயனுடைய அப்பாங்கிறது தெரியும். அவர் வந்து இந்த மாதிரி அனுதாப செய்தியெல்லாம் சொல்லிட்டு அவர் திரும்பி வரும்போது கரூர் விஷயத்தை பற்றி கேட்குறாங்க. அப்போ அவர் கொஞ்சம் கோபத்தை வெளிக்காட்டாமல் மனசில் வச்சுக்கிட்டு, எங்கே கேள்வி, எந்த மாதிரி கேள்வி எங்கே கேட்கணுங்கிறது கூட உங்களுக்கு அறிவில்லையாங்கிற மாதிரி அவர் ப கேட்குறாரு. அது எவ்வளோ உண்டிங்காக இருக்குது உண்மையான பத்திரிகையாளர்களுக்கு, எவ்வளோ உண்டிங்காக இருக்குது தெரியுமா? அந்த மாதிரி அவர் கேட்க வைக்கிற அளவுக்கு, கேட்குற அளவுக்கு நம்ம கேள்விகளை அங்கே கேட்கலாமா? சாவு வீடு, சாவு வீட்டில் போய் இன்னொரு இது சம்மந்தமாக அதை கேட்கலாமா? நீங்கள் கேட்குறதுனா நீங்கள் சந்திரசேகர்கிட்ட தனியாக வந்து தனியாக அவர் வீட்டையோ அவர் ஆஃபீஸ்லேயோ போய் அவர்கிட்ட கேட்டு, என்ன சார் இந்த மாதிரி இருக்கே, உங்கள் பிள்ளை நடந்ததில் இந்த மாதிரி இருக்கே, கருத்து என்ன சார், சதியா இல்லை வேற என்ன அப்படின்னு கேட்கலாம். கோர்ட்டுக்கு போயிடுச்சு, சட்ஜுமெண்ட்டும் ஜட்ஜும் தன்னுடைய கருத்துக்களை சொல்லிட்டாரு. இந்த நிலையில் போகிற வர்றவங்கள்ட்டெல்லாம் வந்து இது செந்தில் பாலாஜி செய்த குற்றம், இது அவர் மேலே தான் எல்லாரும் சொல், அவர் மேலே யார் வந்து குற்றம் சொன்னா? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரங்க சொல்லுவாங்க, அரசியல் ரீதியாக சொல்லுவாங்க, அரசியல் காரணமாக சொல்லுவாங்க. நமக்குன்னு ஒரு நியாயமான ஒரு பார்வை இருக்குல்ல. செந்தில் பாலாஜியா வந்து அத்தனை பேரையும் போட்டு குழிக்குள்ளே பிடிச்சி தள்ளினாரு, இல்லை அவருடைய ஆட்கள் வந்து இந்த மாதிரி செஞ்சாங்க அப்படிங்கிறதுக்கு ஏதாவது ஒரு ஆதாரம் இருக்கா? ஏதாவது சொல்லுங்களேன், சொல்லலாம்ல. ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு வராதது தான் காரணம். கிட்டத்தட்ட காலம் மத்தியானம் வர வேண்டியவர் சா ராத்திரி வர்றாருன்னு சொன்னால் அது வரைக்கும் இந்த அன்னம் தண்ணி இல்லாமல் இருந்த ஜனங்கள் வந்து தவிச்சு போய் டீஹைட்ரேட் ஆகி அவன் அவன் இடிபாடுல லேசாக தள்ளினாலும் கீழே விழுந்துருவான். ஒருத்தன் கீழே விழுந்தாலும் அவன் மேலே சட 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 சடன்னு செய்வாங்க. அப்படித்தான் ஸ்டாம்பேடு, அதுதான் நடக்கும், அப்படித்தான் சாவாங்க. இது பொது இயல்பு. இது ஒரு நிருபர்கள் பத்திரிகையாளர்களுக்கு தெரிய வேணாம். பத்திரிகையாளர்கள் வந்து அந்த அரசியல் கண்ணத்தோ கண்ணோட்டத்தோடும் அன்னைக்கு கண்டென்ட் என்ன போ எதை போட்டால் நமக்கு நிறையா வியூஸ் வரும், ஃபாலோவர்ஸ் வருவாங்க, இப்படிங்கிற இந்த எண்ணத்தோடு இப்போ செயல்பட்டால் சமூக நீங்கள் மற்ற விஷயத்தங்களை வேணால் நீங்கள் சந்தோஷமான காரியங்களை வேணால் அந்த மாதிரி பண்ணுங்க. ஒரு சாவு, ஒரு துக்கம், நாற்பத்தோரு பேர் செத்து போய் கிடக்குறான். இப்போ நேற்று உலகநாயகன் கமல்ஹாசன் போனார். அவர் க்ளீனாக சொல்லிட்டார், இதில் அரசியல் பண்ணாதீங்க, சார் இங்கே செந்தில் பாலாஜி தான் காரணம் அப்படின்னு சொன்னதுக்கு அவர் நல்லா சொன்னார். செந்தில் பாலாஜி இந்த தொகுதியைச் சேர்ந்தவர், இந்த ஊரை சேர்ந்தவர், இந்த இதில் அமைப்பில் இருக்கிறாரு. அவர் வராமல் வேறு யார் வருவா? ஒருத்தர் மேலே குற்றம் சாட்டணும்னு சொல்லாதீங்க, இன்னும் குற்றங்களை சும சுமத்தாதீங்க. அவரை பாராட்டுங்க. அவர் நேரத்துக்கு கரெக்டாக, அவர் எந்த கட்சியோங்க, செத்து போனதும் அந்த அந்த பகுதி மக்கள். அவங்க அந்த ப செத்து போனவங்க எல்லாருமே எல்லாம் தவெக தொண்டர்களா? இல்லை இல்லை, இருக்காது. இல்லை, தவெக தொண்டர்களாக இருக்க வாய்ப்பு இல்லை. இல்லை, திரையில பார்த்த நடிகரை நேரில் பார்க்கணுங்கிற ஆர்வம் தானே எல்லாருக்கும் இருக்குது. எல்லாருக்கும் அதை வச்சு தானே வந்து பார்க்க வர்றாங்க. பெண்கள் அவ்வளோ நேரம் கால் கடுக்க காத்து நின்னது அதுக்கு தானே. சின்ன பிள்ளைய பார்க்கணும். இன்னைக்கு குழந்தைகள் மத்தியில் விஜய்க்கு அபரி அபரிதமான ஒரு ஆதரவு இருக்குங்கிறது தெரியும். சின்ன பசங்க முதற்கொண்டு அவர் படத்தை விரும்பி பார்க்குறாங்க. எப்படி ரஜினியினுடைய ஸ்டைலை சின்ன பிள்ளைய பின்பற்றுறாங்களோ அந்த மாதிரி அதை பின்பற்றுறாங்க, பார்க்குறாங்க. அந்த ஆர்வத்தில் வந்தவங்களை அநியாயமாக விதி சாகடிச்சிருச்சுன்னு தான் சொல்லணும். அதில் போய் நம்ம அரசியல் பண்ணலாமா? அதில் போய் ஆதாயம் தேடலாமா? அதாவது சில ஊடகங்கள் சில ஊடகங்கள் வந்து இந்த மாதிரி போட்டால் நமக்கு ஏறுது, வியூஸ் கிடைக்குது அப்படிங்கிற ஒரு தவறான எண்ணத்தோட இந்த விஷயத்தை அணுகுறாங்க. விதி வேற ஒன்றும் செய்ய முடியாது. நாங்கள்லாம் பிரிண்ட் மீடியாவில் இருக்கும்போது அந்த கண்டென்ட்டுக்காகவே அலைவாங்க. கண்டென்ட்டுக்காக அலைவாங்கன்னு சொன்னால் அன்றைக்கி எட்டு கால தலைப்பு செய்தி வேணுங்கிறதுக்காக அலைவோம். அது வந்து ருசிகரமாக இருக்கணும், அந்த மாதிரி இருக்கணும்னு சொல்லி ஆகும். ஏன்னா பத்திரிகையில் ஆசிரியர்கள் வந்தால் அந்த மாதிரி எங்களை பழக்கப்படி விட்டுருக்காங்க. அந்த பழக்கம் இன்றைக்கும் தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. அது நல்லதுக்கு தொடர்ந்தால் சரி. ஒரு கெட்ட விஷயத்தில் ஒருத்தர் செத்து போய் கிடக்குறான், நாற்பத்தோரு பேர் செத்து கிடந்து இது இருக்காங்க. அதில் அதில் ஒருத்தர் கேட்குறாரு கமல்ஹாசன்ட்ட, இவ்வளோ நாள் ஆச்சு, பத்து நாள் பதினஞ்சு நாள் பன்னெண்டு நாள் ஆச்சு, விஜய் இது வரைக்கும் வரலையே, விஜய் சார்ந்தவங்களும் வரலையே அப்படின்னு. விஜயும் வரல, விஜய் சார்ந்தும் வரலன்னா கமல்ஹாசன்ட்ட கேட்டு என்ன பிரயோஜனம்? கமல்ஹாசன்னா அவங்களுடைய ஏஜெண்டா, விஜயனுடைய ஏஜெண்டா? அவர்கிட்ட போய் கேட்குறீங்க. அவர் ஏதாச்சும் திருக்கும் பதில் சொல்லுவார், கடுமையாக பதில் சொல்லுவார், அதை வச்சு நம்ம காசாக்கலாம் அப்படிங்கிற ஒரு தரக்குறைவான தாழ்வான எண்ணம் தான் எண்ணம் தான் இந்த கேள்விக்கு காரணம். அவங்க வரலைன்னா அது காரணம் ஆயிரத்தெட்டு காரணம் விஜய்க்கு இருக்கும். விஜய் இன்னும் தாங்க முடியாத துயரத்தில் இருக்காருன்னு சொல்கிறாங்க. அது எப்படி ஈடுகட்டுறதுன்னு தெரியல. அதாவது அவர் ரெண்டாம் கட்ட தலைவர்களை வந்து சூ சே தேர்ந்தெடுத்தார பாருங்க, அங்கே தான் அவர் ரொம்ப பெரிய பிழை செஞ்சிட்டாரு. ஒரு தலைவனை தவிக்க விட்டு எல்லாருமே ஓடி போயிட்டாங்க. ஆனால் இதற்கு முன்னால் ரவிராஜான்னு சொல்லி அந்த அமைப்பில் இருந்தார். விஜய் ரசிகர் மன்றத்தில் ரசிகர் மன்றம் இருக்கும்போது மக்கள் அமைப்பாக மாற இது கட்சியாக மாறும்போது அவர் அங்கே இது சோசியல் அமைப்பாக மாறும்போது அவர் அங்கே இருந்தார்.
அப்போ அவரை சேர்ந்தவர்கள் எல்லாருமே வந்து அவருக்காக பாடுபட்டாங்க. அவரை முன்னே அவருக்கு எதுவும் வந்துடக்கூடாதுன்னு சொல்லி பாடுபட்டாங்க. அது ஒரு தியாக உணர்ப்ப மனப்பான்மையோட அவர் போகாத இடங்களுக்கு கூட இவங்க போனாங்க. இவங்களுக்கு ஒரு மரியாதை இருந்துச்சு. அவரை கட்டி காத்தாங்க. இந்த இயக்கம் கட்டி காத்ததுக்கே காரணம் இந்த ரவிராஜா போன்ற அவங்களாம். அவங்கள பூரா இந்த நம்ம புஸ்ஸி ஆனந்த் கழட்டி விட்டார், அவருக்கு எதிரியாக வந்துடுவாங்கன்னு சொல்லிட்டு. புஸ்ஸி ஆனந்த் வந்து தாயத்து கட்டி இடுப்பில் வந்து எலுமிச்சம்பழம் கட்டி வச்சுருப்பார். அது அந்த தாயத்தான், வசிய மரம் தான். அதை வச்சு சில நாள் அரசியல் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி ஃபோட்டோவோட சில செய்திகள்லாம் போட்டாங்க. சரி, புஸ்ஸி ஆனந்தே எப்படி வந்தாருங்கிறது எஸ் ஏ சந்திரசேகரே ரொம்ப வருத்தப்பட்டு சொல்கிறாரு. இவர் எவ்வளோ பெரிய நாடகம் ஆடினாரு, நாடகம் ஆடி விஜயனுடைய மனசில் இடம் பிடிச்சார் அப்படின்னு. வாசலில் படுத்துக்கு வாரான், வாசலில் படுத்துக்கிட்டு அதை ஒருத்தர் ஃபோட்டோ எடுக்க சொல்லி அதை இதில் போட சொல்லுவாராம். போட்டு அதை பத்து பேரை லைக் பண்ண சொல்லுவாராம், ஒரு நூறு பேரை அதை ஃபாலோ இது ஷேர் பண்ண சொல்லுவாராம். இதை பார்த்த உடனே விஜய் அடேங்கப்பா இவ்வளோ ஆதரவு இவருக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி இவரை உள்ளே சேர்த்துக்கிட்டாராம். இதை நான் சொல்லலை, எஸ் ஏ சந்திரசேகர் சொல்கிறாரு, மனநொந்து சொல்கிறாரு. பெற்றவருக்கு தான் தெரியும் அந்த பிள்ளையினுடைய வேதனை, மற்றவங்களுக்கு தெரிய போகிறதில்ல. மற்றவங்க வந்து நல்லா சாப்பிட்டுட்டு அதை விட்டு போயிடுவாங்க. இப்போ ரெண்டாம் கட்ட தலைவர்கள் என்ன ஆச்சு? இப்போ அதுக்காகத்தான் என்ன பண்ணாராம் விஜய் வந்து புதுசாக ஒரு அமைப்பை, அதாவது புதிய கட்டமைப்பை, அதாவது தாவேக்காங்கிறது இருக்குது, கட்டமைப்பு இருக்குது, அதில் புதிதாக சில பேர்களை இணைத்து இந்த பயந்து ஓடுனானுங்கல்ல, இந்த ஆதவ ஒரிஜினல்லாம் வீரவசனம் பேசினார்ல, இரத்த புரட்சி ஏற்பட வேண்டும் அப்படின்லாம் வீரவசனம் பேசினார்ல, அவர் இங்கே நாற்பத்தோரு பேர் செத்து கிடக்கிறான், அந்த நாற்பத்தோரு பேர் செத்து கிடக்கிறான், அதை அது கூட அவருக்கு பெருசாக தெரியல. அவர் ஒரு விளையாட்டுத்துறை தலைவராக இருக்காராம், அவருக்கு அது அது பெருசாக தெரிஞ்சு அது இப்போ தனி ஃப்ளைட்டில் தான் போய் சேர்ந்துருக்கிறாரு. அங்கே உனக்கு பதவியும் மற்றது தான் பெருசாக தெரிஞ்சிருக்கே தவிர நாற்பத்தோரு உயிர் போனது பெருசாக தெரியல, தலைவனை தனியாக தவிக்க விட்டு போயிட்டோமேங்கிறது பெருசாக தெரியல. நீ எல்லாம் ரெண்டாம் கட்ட தலைவராக இருந்து என்ன பண்ண போகிற? இவர் புஸ்ஸி ஆனந்த் ஜாமீனுக்கு அலைகிறார். ஜாமீனுக்கு அலையலாமா? நெஞ்சு உயர்த்தி வாயா கைது செய்யா, வழக்கை சந்திப்போம், என்னதான் ஆகுது அப்படின்ட்டு வந்து முன்னால் நிற்கணுமா இல்லையா? அதெல்லாம் விட்டுட்டு நீ இந்த மாதிரி இது இப்போ வந்து இப்போ எப்படி என்ன ஆச்சுன்னு சொன்னால், இது ஒரு கேலி குத்து மாதிரி ஆக்கிட்டாங்க. அம்பிகா, அம்பிகாவுக்கு இந்த அவர் நடிகை, மற்ற நடிகர்கள் யாரும் மற்ற நடிகர்களோ யாருமே இதை பற்றி இது அந்த இடத்துக்கு போகாத நிலையில் அம்பிகா வந்து அங்கே போயிருக்காங்க. அந்த இடத்த பார்க்குறாங்க, அந்த அவங்க தெரிவிக்கிறாங்க, இதை அரசியலாக்காதீங்க அப்படின்னு சொல்லி அவங்களும் சொல்கிறாங்க.
இது அவங்களுக்கு இருக்க ஒரு ஆர்வம், அக்கறை மற்றவங்களுக்கு இல்லையே அப்படின்னு ஒரு தோற்றம் வரணுமா? அல்லது உலகநாயகன் கமல்ஹாசன் முதல் நாள் போயிட்டு வந்துட்டாரு, அதை டம்மி ஆக்கணும், அந்த செய்திக்கு வந்து ஒரு வேல்யூ இல்லாமல் ஆக்கணுங்கிறதுக்காக வடி அம்பிகாவை வழிந்து திணித்து அனுப்புனார்களா என்னன்னு தெரியல. இதெல்லாம் காலம்தான் பதில் சொல்லணும். பார்க்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.